வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சித்ரா பாலசுப்ரமணியன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக அடுத்த மாதம் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும், வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி மேற்கொள்ளப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஒரே கட்டமாக அடுத்த மாதம் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. விளவங்கோடு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலும் அன்றைய தினமே நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை நெறிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளன. புதுதில்லி சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் மற்றும் கரண் சிங் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக அடுத்த மாதம் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று புதுதில்லியில் தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் செய்தியாளர்களிடம் பேசுகையில் தேர்தல் அட்டவணையை வெளியிட்டார். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஒரே கட்டமாக அடுத்த மாதம் 19ஆம் தேதி நடைபெறும் என அவர் கூறினார். இதற்கான வேட்புமனு தாக்கல் வரும் 20ஆம் தேதி தொடங்குகிறது. மனுக்களை தாக்கல் செய்ய 27ஆம் தேதி கடைசி நாளாகும். அதற்கு மறுநாள் மனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெறும். மனுக்களை விலக்கிக் கொள்ள 30ஆம் தேதி கடைசி நாளாகும். மக்களவைத் தேர்தலுடன் தமிழகத்தின் விளவங்கோடு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் அடுத்த மாதம் 19ஆம் தேதி இதே அட்டவணைப்படி நடைபெறும் என திரு ராஜீவ்குமார் கூறினார். வாக்கு எண்ணிக்கை ஜூன் மாதம் 4ஆம் தேதி நடைபெறும் என்றும் தேர்தல் ஆணையர் அறிவித்தார். தேர்தல் நடத்தை நெறிமுறைகள் உடனடியாக அமலுக்கு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தேர்தல் நடத்தை நெறிமுறைகளை அரசியல் கட்சிகள் முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். மக்களவைத் தேர்தலை நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடத்துவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். நாடு முழுவதும் 96 கோடியே 80 லட்சம் வாக்காளர்கள் பட்டியலில் இடம்பெற்றிருப்பதாக அவர் தெரிவித்தார். இதில் 47 கோடியே 10 லட்சம் பெண் வாக்காளர்கள் என்றும் 19 கோடியே 75 லட்சம் பேர் இளம் வாக்காளர்கள் என்றும் அவர் கூறினார். இந்த தேர்தலில் 1 கோடியே 80 லட்சம் பேர் முதல் முறையாக வாக்களிக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அடுத்த மாதம் 1ஆம் தேதி 18 வயது பூர்த்தி செய்யும் அனைவரும் வாக்களிக்க தகுதியுடையவர்கள் என்றும் தேர்தல் ஆணையர் தெரிவித்தார். மக்களவைத் தேர்தலுக்காக 10,50,000 வாக்குச்சாவடி மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். 55 லட்சம் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். 1 கோடியே 50 லட்சம் பேர் தேர்தல் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். 85 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் 40% குறைபாடுடன் கூடிய மாற்றுத்திறனாளிகளும் வீட்டிலிருந்தே வாக்களிக்கும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அரசியல் கட்சிகளின் நட்சத்திர பேச்சாளர்களின் பிரச்சாரமும் தேர்தல் நடத்தை நெறிமுறைகள் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளதாக திரு ராஜீவ்குமார் கூறினார். அரசியல் கட்சிகள் சிறுவர்களை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது என்றும் அவர் அறிவுறுத்தினார். அரசியல் கட்சிகள் சமூக வலைதளங்களை பொறுப்புடன் பயன்படுத்த வேண்டும் என்றும் திரு ராஜீவ்குமார் கேட்டுக் கொண்டார்.
ஆதாயத்துக்காக செய்திகள் வெளியிடப்படுவதை தடுக்கவும் உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையர் குறிப்பிட்டார். தேர்தல் பாதுகாப்புப் பணியில் போதிய அளவு மத்திய பாதுகாப்புப் படையினர் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும் தலைமை தேர்தல் ஆணையர் கூறினார். எல்லையை ஒட்டிய பகுதிகளில் ட்ரோன் மூலம் கண்காணிப்புப் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் திரு ராஜீவ்குமார் தெரிவித்தார். வாக்குப்பதிவின்போது வன்முறையில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திரு ராஜீவ்குமார் எச்சரித்தார். பணபலம் பயன்படுத்தப்படுவதை தடுக்க உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் திரு ராஜீவ்குமார் குறிப்பிட்டார். மக்களவைத் தேர்தலோடு ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம், ஒடிசா மற்றும் சிக்கிம் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான அட்டவணையையும் தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டிருக்கிறது. வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாதவர்கள் தற்போது கூட அதற்கு விண்ணப்பிக்கலாம் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
இன்னும் நம்ம மக்கள் யாருக்கு வாக்காளர் யாராவது இன்னும் நம்ம வாக்காளர் பட்டியல்ல நம்ம பேர் இல்லைனாக்க இப்போவும் நமக்கு டைம் இருக்கிறது. அதனால நம்ம உடனடியாக அப்ளை பண்ணலாம். இன்னொரு திங், நம்ம போஸ்டல் பேலட் இப்போ 85 வருஷத்துக்கு மேலே இருக்கிற முதியோர் ஓட்டர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு நம்ம வீட்டில் வந்து போஸ்டல் பேலட் நாங்கள் கலெக்ட் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபார்ம் 12D நம்ம அங்கே இருக்கிற பிஎல்ஓஸ் எல்லாம் கொடுக்க போகிறாங்க, வீடு வீடாக போயிட்டு கொடுக்க போகிறாங்க. அந்த 12D form பூர்த்தி பண்ணி நம்ம பிஎல்ஓ கையில் அது கொடுத்தா அவங்க வீட்டில் போயிட்டு ஓட் நம்ம வாங்குறதுக்கு அத்தனை ஏற்பாடுகள் நம்ம பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். சொன்னாலே அந்த மாதிரி ஓட்டர்ஸ் எல்லாம் இந்த ஃபெசிலிட்டி நம்ம ஏற்கலாம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
ஓ, நாம் வாக்களிப்பதாலே தேசம் உயர்வாகும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எல்லாருமே இங்க நம்மாளுதான். இங்க எல்லாருமே தேசபக்தர்கள் தான். போயிடுங்க நீங்க மோதாம தான்.
குரலும் இதே, அதிகாரம் இதே, சுதந்திரம் தரும் பரிசும் இதே, ஜனநாயகத்தின் பழக்கம் இதே, வழக்கம் இதே. தோழமை மீது உறுதி கொண்டு அளிப்போம் எங்கள் முதலாம் வாக்கு தேசத்திற்காக நாம்.
பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்ள தயாராக உள்ளதாக அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கான அட்டவணை வெளியிடப்பட்டதை அடுத்து சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், ஜனநாயகத்தின் மிகப்பெரிய திருவிழா தொடங்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசு நிறைவேற்றிய திட்டங்களை முன்னிறுத்தி இந்த தேர்தலை பிஜேபி தலைமையிலான கூட்டணி எதிர்கொள்ள உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். 10 ஆண்டுகளுக்கு முன்னர் ஆட்சிப் பொறுப்பில் இருந்த காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானதாக அவர் குறிப்பிட்டார். பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் அனைத்து துறைகளிலும் புதிய சாதனைகள் படைக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த தேர்தலில் தங்கள் கூட்டணி வெற்றி பெறும் என்றும் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
தொழிலாளர் நலனில் அக்கறையின்றி பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க போதிய நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ளவில்லை என குறிப்பிட்டிருக்கிறார். தமிழர் உரிமையை மீட்போம் என்ற முழக்கத்தோடு மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்ள உள்ளதாக அஇஅதிமுக கூறியுள்ளது. சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அக்கட்சி, தமிழகத்தின் நலனை பாதுகாக்க தங்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டிருக்கிறது. மீனவர் நலனை காக்க மத்திய அரசு தவறிவிட்டதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில தலைவர் திரு முத்தரசன் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இலங்கை கடற்படையினரால் தமிழகம் மற்றும் புதுச்சேரியைச் சேர்ந்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டு வருவதாக கூறியுள்ளார். இலங்கை கடற்படையினரின் இதுபோன்ற செயலை தடுக்க உறுதியான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இலங்கை சிறைகளில் உள்ள தமிழக மீனவர்கள் மற்றும் அவர்களது படகுகளை மீட்க தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். மாவட்டச் செய்திகள். தூத்துக்குடி மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தல் கண்காணிப்பு பணிகளுக்காக 54 பறக்கும் படைக்குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திரு லட்சுமிபதி கூறியிருக்கிறார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 100% வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தும் உறுதிமொழியை மகளிர் சுயஉதவிக் குழுவினர் ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தலைமையில் எடுத்துக் கொண்டனர். சிவகங்கை மாவட்டத்தில் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தில் கற்போருக்கான எழுத்துத் தேர்வு நாளை நடைபெறவுள்ளதாக ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். திருவாரூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி கோவில் ஆழித்தேர் திருவிழா இம்மாதம் 21ஆம் தேதி நடைபெறுகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே அரிசி திருவிழா இன்று நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே தொடர்ந்து 5வது நாளாக எரிந்து வரும் காட்டுத்தீயை அணைக்க சூலூர் விமானப்படை தளத்திலிருந்து ஹெலிகாப்டர் வரவழைக்கப்பட்டு தீயை அணைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட ஒருவரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். விளையாட்டுச் செய்திகள். புதுதில்லியில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் மற்றும் கரண் சிங் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் ராம்குமார் ராமநாதன் 6-2, 6-4 என்ற செட் கணக்கில் வியட்நாமின் லீ ஹாங் நாமை வென்றார். மற்றொரு அரையிறுதி ஆட்டத்தில் கரண் சிங் 6-3, 6-4 என்ற செட் கணக்கில் ரஷ்யாவின் எகெனி டான்ஸ்காயை வென்றார். இந்தூர் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவள்ளி ராஷ்மிகா பாமினிபதி இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். மகளிர் இரட்டையர் பிரிவில் வைதேகி சௌத்ரி, ஸ்ரீவள்ளி ராஷ்மிகா பாமினிபதி இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் டேக்வாண்டோ ஆசிய தகுதிச் சுற்றுப் போட்டியில் இந்தியாவின் அமன்குமார் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். சீனாவின் தாய்வானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 67 கிலோ எடைப்பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஐக்கிய அரபு எமிரேட்டின் குலாமை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக அடுத்த மாதம் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும், வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி மேற்கொள்ளப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஒரே கட்டமாக அடுத்த மாதம் 19ஆம் தேதி நடைபெறுகிறது.
விளவங்கோடு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலும் அன்றைய தினமே நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை நெறிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளன. புதுதில்லி சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் மற்றும் கரண் சிங் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.